திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். கூடகிலார் குரு வைத்த குறி கண்டு நாடகிலார் நயம் பேசி திரிவார்கள். பாடகிலார் அவன் செய்த பரிசறிந்து ஆடவல்லார் அவர் பேரிதுவாமே.
திருச்சிற்றம்பலம். கூடகில்லார் குரு வைத்த குறி கண்டு என்று தொடங்கும் பாடலை இப்பொழுது நாம் காண இருக்கிறோம். மனிதனுக்குள் சிந்தை செய்வான் யார்? சிந்தையாய் நிற்பவன் யார்? அவனையே தெய்வம் என்று எண்ணினேன். அவனே மீண்டும் உயிர்ப்பாய் நெஞ்சில் புகுந்து நிற்கிறான். அவனையே நான் என்றும் என்னை அறாது உறையும் பத்தி என்றும் அழைத்தேன். அவனையே உறுதியாக பற்றி கொண்டேன். அவனே எனது உள்ளமாயிருந்து இங்கே இது என்ன? இந்த நெஞ்சிலே சிந்தையாய் நிற்பது ஏது? உயிராய் துடிப்பது ஏது? உயிர்ப்பாய் உள்ளே புகுந்து வருவது ஏது என்று வினவுகிறான், கேள்வி கேட்கிறான். உயிர்ப்பு எங்கிருந்து எழுவதோ, எங்கே அடங்குவதோ அங்கே நெஞ்சம் உள்ளது. அதுவே கடவுள் நிலையமாகும். கூடுகில்லார் குருவை குறி கண்டு என்று கூறுகிறார். குருவின் உபதேசத்தின் உண்மை பொருளை புரிந்து கொள்ளாமல் மேலோட்டமாக மட்டும் பார்ப்பவர்களை குறிக்கிறது. நாடுகில்லார் நலம் அன்று செவி புக, குருவின் வார்த்தைகளை கேட்டும் அதை தமது வாழ்வில் செயலாக்காமல் விட்டு விடுபவர்கள். ஓடகிலார் அவர் உண்மையினை உன்னி, இறைவனின் பரம்பொருளை, அதாவது உண்மையினை தியானித்து அடைய முயற்சிக்காதவர்கள், நிலையான குறிக்கோளை அடையாமல் ஓடுபவர்கள். பாடுகிலார் அவர் பல் பிறப்பாளரே, குருவின் பெருமைகளை பாடி மெய்ப்பொருளை அடைய துதிக்க தெரியாதவர்கள் அல்லது சாதனை செய்யாதவர்கள் எல்லோரும் மீண்டும் மீண்டும் பல பிறவிகளை எடுக்க வேண்டியவர்களாக ஆவார்கள். சுருக்கமாக சொன்னால், குரு காட்டிய மெய்ப்பொருளின் குறிகளை அறிந்து அவர் உபதேசித்த நன்மைகள் செவி வழியை கேட்டும் அதன்படி வாழ்வில் நடக்க தெரியாதவர்கள், பரம்பொருளை உள்ளத்தில் நினைத்து தியானிக்காதவர்கள், அந்த பரம்பொருளின் புகழை பாடத் தெரியாதவர்கள் ஆகிய இவர்கள் அனைவரும் என்ன ஆவார்கள்? மீண்டும் மீண்டும் பிறவிச் சுழற்சியில் உழன்று பல பிறவிகளை எடுப்பார்கள். குரு என்பவர் ஆன்மீக ஞானத்தை அளித்து ஒருவனை பிறவி சுழற்சியிலிருந்து விடுவிக்க வழிகாட்டும் ஆசான் ஆவர். குருவானவர் சீடனின் தகுதிக்கு ஏற்ப யோகத்தின் ரகசியங்களையும் பரம்பொருளை அடையும் நுட்பமான வழிகளையும் உபதேசிக்கிறார். இவை நூல்களிலும் சாதாரணமாக கிடைக்காத அனுபவ ரகசியங்கள் ஆகும்.
இந்த உபதேசங்களின் உண்மை ஆழத்தை ஒருவன் அறியாமல் என்ன செய்கிறான்? சந்தேகம் கொண்டோ அல்லது அலட்சியத்துடனோ இருந்தால் அதுவே கூடகில்லாமை. பேசும் பயத்தின் பிழைகள் என்று முந்தைய பாடலில் கூறியது போல் மனத்தின் அஞ்சும் தன்மையால் ஞானத்தை பற்ற தெரியாமல் இருப்பார்கள். குருவின் உபதேசம் வெறும் வார்த்தைகள் அல்ல, அவை வாழ்க்கை நெறிகள் மற்றும் பயிற்சிகளாகும். ஒருவன் அதை கேட்டும் அன்றாட வாழ்வில் தியானம், நியமம், சாதனை ஆகியவற்றை செய்ய தவறினால் அவனால் உபதேசத்தின் பலனை அடையவே முடியாது. நன்மைகள் செவி புகுந்தும் நடைமுறைப்படுத்தாதவர்கள் மீண்டும் உலகியல் பற்றுக்குள் விழுந்து விடுவார்கள். மெய்ப்பொருளை, அதாவது சிவத்தை தியானித்து அடையவும் குருவின் அருளை போற்றவும் தவறியதாலும் உபதேசத்தை பின்பற்றாமல் இருப்பதாலும் அந்த சீடன் அறியாமையில் மூழ்கி விடுகிறான். அறியாமையின் விளைவாக அவனது கர்ம வினைகள் பெருகி விடுகிறது. அந்த வினைகளை கழிப்பதற்காக மீண்டும் மீண்டும் பல பிறவிகளை எடுத்து பிறவி சுழற்சியில் சிக்கிவிடுவான். இந்த தத்துவம் வலியுறுத்துவது என்னவென்றால், குருவின் உபதேசமானது பொக்கிஷம் போன்றது. அதை காதால் கேட்டு மனதால் உணர்ந்து வாழ்நாள் முழுவதும் இடைவிடாமல் சாதனை செய்தால்தான் பிறவி பிணியிலிருந்து விடுபட்டு சிவ தத்துவத்தை அடைய முடியும். குருவின் சொல்லை மதிக்காதவன் அழிவிலிருந்து ஒருபோதும் தப்ப முடியாது என்பதை தெரிவிக்கிறது. கூடகில்லார் குரு வைத்த குறி கண்டு நாடகில்லார் நயம் பேசி திரிவார்கள் பாடகில்லார் அவன் செய்த பரிசறிந்து ஆடகில்லார் அவர் பேரிதுவாமே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.